Hi friends, riyasA2Z ആണ്. ഓൾ ഇന്ത്യ യാത്രയിലാണ് നമ്മളുള്ളത്. പെരുമ്പല്ലൂർ എന്ന് പറയുന്ന തമിഴ്നാട്ടിലുള്ളൊരു പ്രദേശത്ത് നിന്നും ആത്തൂർ എന്ന് പറയുന്ന ഒരു പ്രദേശത്തേക്ക് പോകുമ്പോൾ കണ്ട കാഴ്ചയാണ് കേട്ടോ. അതായത് എൻ്റെ ബാക്കിലുള്ള ഈ കമ്പനി ഉണ്ടല്ലോ, ഒരുപാട് വ്യത്യസ്തങ്ങളായിട്ടുള്ള അടുപ്പുകൾ നിർമ്മിക്കേണ്ടതെന്നുള്ളതാണ്. ഇവിടുത്തെ അടുപ്പുകൾ ഉപയോഗിക്കണമെന്നുണ്ടെങ്കിൽ 10 കിലോ വിറക് ഉപയോഗിക്കേണ്ടിടത്തേക്ക് 6 കിലോ വിറക് മതി എന്നാണ്. അതായത് പകുതിയോളം വിറക് നമുക്ക് കുറക്കാൻ പറ്റുന്നുള്ളതാണ് കേട്ടോ. പിന്നെ എവിടേക്കും നമുക്ക് എടുത്തു കൊണ്ടുപോകാൻ പറ്റുന്ന രീതിയിലൊക്കെയുള്ള അടുപ്പുകളാട്ടോ അവർ നിർമ്മിക്കുന്നത്. അപ്പോൾ നമുക്ക് ഇത് നിർമ്മിക്കുന്ന വ്യത്യസ്തമായിട്ടുള്ള ഒരു മനുഷ്യനെ കൂടി പരിചയപ്പെടാനുണ്ട്. അപ്പോൾ നമുക്ക് ഡീറ്റെയിൽ ആയിട്ട് തന്നെ ഒന്ന് പരിചയപ്പെട്ടു വന്നാലോ, ഫോളോ മീ. അപ്പോൾ കയറി വരുന്നിടത്ത് തന്നെ ഇതുപോലത്തെ വലിയ അടുപ്പുകൾ കാണുന്നുണ്ട് കേട്ടോ. ഇവർ ആദ്യ കാലങ്ങളിൽ നിർമ്മിച്ചിരുന്ന അടുപ്പാണ് ആ കാണുന്നത്. അത് അത്രത്തോളം സക്സസ്ഫുൾ അല്ലാത്തതുകൊണ്ട് ഇവർ മാറ്റി പിടിച്ചിട്ട് ഒരുപാട് ഐറ്റം ഉണ്ട് കേട്ടോ ഈ ഏരിയയിലൊക്കെ. നമുക്ക് ഓരോന്ന് എക്സ്പ്ലോർ ചെയ്ത് നോക്കാം. നമ്മളെ പറഞ്ഞ ആ ഒരു വ്യക്തി ഇയാളാണ് കേട്ടോ. വണക്കണ്ണ. അപ്പോൾ ഏട്ടനോട് ഏട്ടൻ്റെ ഡീറ്റെയിൽ കാര്യങ്ങളൊക്കെ നമുക്ക് ചോദിച്ചറിയാം. എന്നെല്ലാം ഇരിക്കണ്ണ ഇങ്ക എന്നെല്ലാം ഇருக்கு?
இங்கே வந்து Firewood ஸ்டவ், நவீன விறகடுப்பு. குறைச்சி விறகுல ஹை எஃபிஷியன்சி, ஊர்பாடு எஃபிஷியன்சி வந்து உண்டாக்கலாம். நல்ல லைஃப் வர மாதிரி நான் வந்து 2011 வந்து நான் வந்து அடுப்பு உண்டாக்கியது. இது எல்லாம் இந்த கலர் எடுத்த எல்லா அடுப்பும் நான் ஆதியில் ஒருபாடு உண்டாக்கி உண்டாக்கி அங்கே நான் சோதித்து சோதித்து ஒரு 7 லட்ச ரூபா அழிச்சிட்டு இப்போ நான் நிறைய மக்களுக்கு வந்து யூசர் ஃப்ரெண்ட் இது மாதிரி உண்டாக்கியிருக்கு. இப்போ இதில் வந்து நிறைய அப்டேட் கொடுத்துருக்கு. ஒரு 10 தடவை நான் வந்து அப்டேட் உண்டாக்கியிருக்கு. இது அடுப்பு வந்து ரொம்ப எக்கனாமிக்கல். இது வந்து 4000 ரூபாய். இதுக்கான ப்ளோயரு ரெகுலேட்டரு எல்லாமே அடுப்புக்கு கொடுக்குற அதே ப்ளோயர் ரெகுலேட்டர் இதுக்கும் கொடுக்கும். இது மாதிரி விறகு உண்டாக்கி மேலே பாத்திரம் ப்ளோயர் இருக்கும். வந்து இன்சுலேஷன் கிடையாது, பொறுத்து பொறுத்து சுடும். கீழே வந்து ஆஸ் ட்ரை கிடையாது. இது எவ்வளோ வேணாலும் கொண்டு போய்க்கலாம், நல்லா இருக்கும். இது வந்து ஹை கெப்பாசிட்டியாக யூஸ் பண்ணலாம். வள்ளிய பாத்திரம் வெசலிட்டு நீங்கள் எது வேணாலும் உண்டாக்கலாம்.
നമ്മ ട്രാവൽ പண்றവർക്ക് എല്ലാവർക്കും യൂസ്ഫുള്ളാ വരും.
ட்ராவல் பண்ணுறதுக்கு ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும்.
യൂസ്ഫുൾ
இதுக்கு வந்து நாங்கள் டிசி ரெகுலேட்டர் ஒன்று கொடுப்போம். அது நீங்கள் வாங்கிக்கிட்டால் நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம். பைக்கில் இடலாம், காரில் இடலாம், ட்ரக்கில் இடலாம், லோரியில் இடலாம், எதில் வேணும்னாலும் இடலாம்.
മാറട്ടാ.
டிசி 12 வோல்ட் இருந்தால் மாதிரி இது எவ்வளோ வேணாலும் பத்தனை உண்டாக்கி நம்ம கழிக்கலாம். அது மாதிரி இது அடுப்பு 5800 ரூபாய். இது வந்து நல்ல ஸ்பெஷலு, நல்ல வெயிட்டான, மற்ற சேனல் மாதிரி இது எல்லாம் கொக்கிலாம் காட்ட முடியாது. நல்ல வெயிட்டான 20 கிலோ வரும் இது அடுப்பு. ட்ரை இருக்குது, இன்சுலேஷன் பண்ணியிருக்கு, இவிடெல்லாம் சுடாம்பாடு இல்லை. அடுப்பு வேறு லெவலில் எரியும். அண்ணனுக்கு நான் வீடியோ கிளிப்பு தரேன், அதில் நோக்கலாம். அல்லது எந்த சேனல்லையும் நீங்கள் கண்டு நோக்கலாம், நோ ப்ராப்ளம். இது வந்து 6800 ரூபாய். இது வந்து ஃபிக்ஸட் டைப்பு, அடுப்பு வெளியே இழுக்காம்பாடு இல்லை. விறகு வந்து இங்கே மேலே வெசல் இருக்கும்போது இங்கே சந்தில் தான் போட முடியும். ஈ அடுப்பு வந்து புறத்து களையலாம். இப்படி புறத்து இழுத்து விறகு விட்டு உள்ளுல தள்ளலாம். பாத்திரம் வல்லியதாயிட்டு வரும். ஃபார் எக்ஸாம்பிள் அது வந்து 3 கிலோ 6 கிலோ வரைக்கும் இதில் உண்டாக்கலாம். இது வந்து 3 கிலோ ரைஸ் உண்டாக்கலாம். இது 4 கிலோ ரைஸ் உண்டாக்கலாம். இது வந்து 6 கிலோ ரைஸ் உண்டாக்கலாம். புறத்து இழுத்து விரவிட்டு பண்ணலாம். இதில் மாத்திரம் தேங்காய் சிரட்டை ஒருபாடு எவ்வளோ கிட்டும் கேரளத்தில், அதை இடலாம், நோ ப்ராப்ளம். இது 4 எண்ணம் வந்து வீட்டுக்கானது. மற்றபடி கடைங்களுக்கு கமர்ஷியலுக்கு வந்து நம்மக்கிட்ட ஒருபாடு வெரைட்டிஸ் உண்டு. ஒரு 200 வகையான அடுப்பு உண்டு. நான் வந்து 2 லட்சம் ரூபாய்க்கு அடுப்பு உண்டாக்கியிருக்கு. நம்மக்கிட்ட ஏது மாதிரி வேணும்னாலும் நம்மக்கிட்ட சம்சாரித்து வாங்கிட்டு போகலாம். கண்ணூரில் ஒரு ஆளுக்காரு இங்கே வந்து வாங்கிட்டு போயிருக்கு. கண்ணூர் வரைக்கும் நம்ம அடுப்பு இருக்குது. கேரளத்தில் நம்ம அடுப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. கோயம்புத்தூர் லைன்லேயும் எல்லாம் நம்ம அடுப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. ஓவரால் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா எல்லாத்துலேயும் போய்கிட்டு இருக்கு. என் சேனலோட லிங்க்கு அண்ணன் டிஸ்கிரிப்ஷனில் தருவாங்க, நோக்கிக்கலாம். நீங்கள் അവിടെ இருந்து டெலிஃபோன் விളിச்சா நான் ഇവിടെ இருந்து அடுப்பு வந்து விஆர்எல் பார்சல் சர்வீஸில் நாங்கள் அனுப்பிச்சு தரோம். ஓகே.
ശരി ശരി.
கேரளத்துக்காரரு எல்லா ஆளுக்காருக்கும் அண்ணன்மார் தம்பிமார் எல்லாருக்கும் என்னோட ஒரு சலாம்.
മൂപ്പരേ നമ്മളെ വീട്ടിലേക്ക് ഉപയോഗിക്കണ ഈ ഒരു 4 ഐറ്റം അടുപ്പുകൾ കാണിച്ചു തന്നു കേട്ടോ. അതിന് ശേഷം നമ്മളെ കൊമേഴ്ഷ്യലായിട്ട് ഉപയോഗിക്കുന്ന ഒരുപാട് അടുപ്പുണ്ട്, അതും കൂടി നമുക്ക് പരിചയപ്പെടാം. അപ്പോൾ കൊമേഴ്ഷ്യലായിട്ട് ഉപയോഗിക്കുന്ന അടുപ്പ് ഏതൊക്കെയാണ് ഏട്ടാ? കൊമേഴ്ഷ്യലായിട്ട് കൊമേഴ്ഷ്യൽ ഹോട്ടല് இந்த മാതിരിയെല്ലാം പർപ്പஸுக்கு ഉപയോഗിക്കുന്ന അടുപ്പ്.
கமர்ஷியலுக்கெல்லாம் நம்மகிட்ட ஒருபாடு உண்டு. இது திண்டுக்கல்ல மணப்பாறை അവിടെ வந்து ஸ்நாக்ஸ் உண்டாக்குற ஆளுக்காருக்கு இது அடுப்பு போகுது, ஆ அடுப்பு போகுது. இதுவும் இது நான் உண்டாக்குன அடுப்புல இது குறைச்சி வல்லியது. நான் இதை விட பயங்கர வல்லியதாயிட்டெல்லாம் ஒருபாடு அடுப்பு உண்டாக்கியிருக்கு. இது என்னட்ட இப்போ இருக்கிறதுல இது ரொம்ப வள்ளிய அடுப்பு. இது வந்து 65,000 ரூபாய். இது வந்து ஸ்நாக்ஸ் உண்டாக்குற ஆளுக்காருக்கு இது வந்து ஓகே.
അപ്പോൾ മൂപ്പരെ അടുപ്പിൻ്റെ ഒരു ഫാക്ടറി ആട്ടോ ഈ കാണുന്നതൊക്കെ. ഉങ്ക വീട് പക്കത്തിൽ താനേ?
ഇവിടെ பக்கத்தில் தான்.
ആ, അവരെ വീടിന് അടുത്ത് തന്നെ കേട്ടോ ഈ ഷെഡ് കാര്യങ്ങളൊക്കെ വരുന്നത്. ഈ இந்த അടുപ്പ് എന്താ മാതിരിയാണ?
இது வந்து டபுள் அடுப்பான
ആ
அடுப்பு வந்து 25 கிலோ கறி, 25 கிலோ ரைஸ் ஆக்கலாம்.
ആ
இது வந்து விறகு இடும்போது ഇവിടെ இழுத்து இதில் விறகு இட்டுட்டு பின்ன ഇവിടെ தள்ளிக்கலாம்.
ഉം
இது அடுப்பு ഇവിടെ தள்ளிட்டு இதில் விறகு இட்டுட்டு பின்ன ഇവിടെ தள்ளிக்கலாம்.
ഉം
இது ஒன் டைமில் 2 குண்டான், அதாவது ஒன்றில் வந்து தண்ணி வெள்ளம் வச்சுட்டு ഇവിടെ மசாலா உண்டாக்கிட்டு இருந்தால் ரெண்டையும் கூட்டி 1 ஹவரில் உண்டாக்கலாம்.
ഉം ഉം.
30 கிலோ பிரியாணி உண்டாக்கலாம்.
அதுக்கு சிறியது இது மாதிரி டபுளில் இருக்குது. இதில் வந்து 15 கிலோ கறி 15 கிலோ ரைஸ் வச்சு பிரியாணி உண்டாக்கலாம். இப்போ வந்து இவ்வளோ விறகு இடலாம், பின்ன இவ்வளோ உண்டாக்கலாம். அதே மாதிரி இப்போ தள்ளி இவ்வளோ விறகு இடலாம், இவ்வளோ வந்து பச்சனை உண்டாக்கலாம். இதுவும் 20 கிலோ 15 கிலோ பிரியாணி உண்டாக்கலாம். இதில் வந்து 10 கிலோ ரைஸு, அதாவது ஒரு 8 கிலோ கறி 8 கிலோ ரைஸ் வச்சு பிரியாணி உண்டாக்கலாம். ஒன்றில் வெல்லம் இட்டுட்டு ஒன்றில் மசாலா உண்டாக்கிட்டு இருந்தால் ரெண்டையும் ஒன்றாக்கி பண்ணலாம். இது ഇവിടെ இழுத்து வெல்லம் சாரி விறகு இட்டுட்டு இன்னும் ഇവിടെ தள்ளிக்கலாம். ഈ விறகு சேரும் போல் ഇവിടെ இட்டுட்டு விறகு போட்டுட்டு பின்ன ഇവിടെ வச்சுக்கலாம். நல்லா இட்டு இருக்கும். ரன்னிங்
അപ്പോൾ ഏട്ടൻ്റെ വർക്ക്ഷോപ്പ് നമ്മളൊന്ന് പരിചയപ്പെടുത്താൻ വേണ്ടി പറഞ്ഞിട്ടുണ്ട് കേട്ടോ. ഇവിടെ ഇങ്ങനെ ഒരാൾ പണിയെടുത്തുകൊണ്ടിരിക്കുന്നുണ്ട്. അതുപോലെ തന്നെ ഈ ഏരിയയിൽ അടുപ്പുകൾ കാര്യങ്ങളൊക്കെ ആയിട്ടുണ്ട്. ഇവിടെ ഇങ്ങനെ കട്ട് മെഷീൻ ഉണ്ട്. അതുപോലെ തന്നെ ഈ ഏരിയക്ക് വരുമ്പോൾ ഒരുപാട് മെഷീനറീസ് കാര്യങ്ങളൊക്കെ ഉണ്ടാക്കുന്നുണ്ട് കേട്ടോ അടുപ്പിന് വേണ്ടിയിട്ടുള്ള. ഇവിടൊക്കെ അടുപ്പുകൾ നിർമ്മിച്ച് വെച്ചിട്ടുണ്ട് കേട്ടോ. വലിയൊരു ഗോഡൗണിലാണ്, വലിയൊരു പുലിക്കുട്ടിൻ്റെ അടുത്താട്ടോ നമ്മളുള്ളത്. ഇവിടെ അതാ മൂപ്പര് കാണിച്ച പോലെ പലഹാരം ചെയ്യണ വലിയൊരു അടുപ്പിൻ്റെ ഒരു ഇത് ഉണ്ടാക്കിക്കൊണ്ടിരിക്കുന്നുണ്ട് കേട്ടോ.
வந்து வள்ளி அடுப்பு சுமோகா போகுது. ഈ அடுப்புண்ட ஒரு பகுதி இது, மற்ற பகுதி அடிப்பகுதி வந்து இவிட உண்டாக்கி வச்சிருக்கு.
ആ ആ
இதில் வந்து
ആ
மரப்பொட்டு இதில் உண்டாக்கியிருக்கு.
ആ
இதில் உண்டாக்கி இங்கே நான் ஒரு ரிங் அங்கே சுழட்டும் போது பொட்டு போய் உள்ள இட்டு அடுப்பு எரியும்.
ആ ആ ആ ഇത് കർണാടകയ്ക്കുള്ള ഓർഡർ കേട്ടോ.
சுமூக போகுது அடுப்பு.
അപ്പോൾ നമ്മൾ ചെറിയൊരു പുലിക്കൂട്ടിൻ്റെ അടുത്തല്ല, വലിയൊരു സിംഹത്തിൻ്റെ അടുത്താണ് ട്ടോ എത്തിയിട്ടുള്ളത്. ഇതാ ഇവിടെ ഒരുപാട് ഐറ്റംസ് അടുപ്പുകളൊക്കെ ഉണ്ടാക്കി വെച്ചിട്ടുണ്ട് മൂപ്പര്. മൂപ്പര് ചാനൽ ലിങ്ക് കാര്യങ്ങളൊക്കെ ഞാൻ കൊടുക്കട്ടോ. മൂപ്പര് നമ്പർ കാര്യങ്ങളൊക്കെ കൊടുക്കാം. അപ്പോൾ ആവശ്യമുള്ളവരുണ്ടെങ്കിൽ കോൺടാക്ട് ചെയ്തോണ്ടിട്ടോ. ചെറിയ ചിലവ് വരുള്ളൂ എന്നുള്ളതാണ്. നമ്മൾ ട്രാവൽ ചെയ്യുന്ന ആൾക്കാർക്കൊക്കെ ഇത് യൂസ്ഫുൾ കേട്ടോ. ഇങ്ങനത്തെ അടുപ്പുകളൊക്കെ ഇതൊക്കെ പെയിൻ്റ് അടിച്ച് ക്ലിയർ ആക്കിയിട്ട് അവർ കൊടുക്കുള്ളൂ കേട്ടോ.
நான் கேரளத்தில் டிஸ்ட்ரிபியூட்ரு தான். யார் வேணும்னாலும் எங்களுக்கு டெலிஃபோன் விളിக்கலாம். நான் அவட வந்து பர்சன்டேஜ் அடிப்படையில் நாங்கள் உங்களுக்கு அடுப்பு தரோம். நீங்கள் பைசா உண்டாக்கி கொடுக்கணும். உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் தரோம். ஓகே. കുറച്ച് ആൾക്കാർ வந்து இது வந்து எனக்கு வள்ளிய விறகு இடம் பாடல, சின்ன விறகு இடம் பாடல, കുറച്ച് வள்ளிய விறகு இடணும் அப்படின்ட்டு என்கிட்ட പറയുம்போது நான் வள்ளிய விறகு இட்டு இது மாதிரி 2 பாத்திரம் 2 வெசல் வச்சு பச்சனை உண்டாக்கலாம். இது ஒரு நம்மக்கிட்ட உள்ள ஒரு டிசைனில் இதுவும் ஒன்று. எங்களுக்கு ரெஸ்டாரண்ட்டுகளுக்கு அங்கே தோசை உண்டாக்குறது, புரோட்டா உண்டாக்குறது, சப்பாத்தி உண்டாக்குறது எல்லாம் இது மாதிரி அடுப்பு நம்மகிட்ட ஒருபாடு உண்டு. எல்லா சைஸ்லேயும் கிட்டும். இது அடுப்பில் வந்து நல்ல ஸ்பெஷாலிட்டி உண்டு. இப்புறமும் இப்புறமும் சூடு உண்டாக்காது. சூடு வந்து மேலே தோசை கல்லுக்கு மாத்திரம்தான் கிட்டும். இதுவும் ப்ளோயர் சிஸ்டமானது. நல்லா அங்கே நல்லா எரியும். இதில் வந்து கேஸ்ட் அயன் போட்டிருக்கு.
இது வந்து கேஸ்ட் அயன் பீஸு. அங்கே நெருப்பு திங்காது, நல்லாயிட்டு லைஃப் நல்லாயிட்டு வரும். இது வந்து கேஸ்ட் அயன் பீஸு. இது அங்கே அடுப்பு வந்து நல்ல வேறு லெவலில் இருக்கும்.
അപ്പോൾ ഈ അടുപ്പുകളൊക്കെ ദോശ, പൊറോട്ട അങ്ങനെയൊക്കെയുള്ള സാധനങ്ങൾ ഉപയോഗിക്കാൻ വേണ്ടിയിട്ട് ഉണ്ടാക്കണം കേട്ടോ. ഇതിൻ്റെ കല്ല്
ഇതിൻ്റെ கல் അവിടെ உண்டு. ஒரு இன்ச்சு கல் வேணும்னா ஒரு இன்ச்சு கல் உண்டாக்கும்.
ഉണ്ട്. ആ,
முக்கால் இன்ச்சு கல் வேணும்னா முக்கால் இன்ச்சு கல் உண்டாக்கும்.
ഇങ്ങേ കട്ട് പണി കൊടുക്ക.
இங்கேயே நான் അവിടെ இருந்து ஆர்டர் போட்டு வரவழைச்சு கட் பண்ணி எல்லாம் கிளியராக ரெடி ஆகிட்டு நான் பார்சல் அனுப்பிச்சி தரேன். இருக்கிறது மாத்திரம் அடுப்பல்ல, இது மாதிரி இன்னும் ஊர்பாடு அடுப்பு உண்டு. அங்கே உண்டாக்க உண்டாக்க எல்லாம் பொறப்பு போயிடும். நம்மகிட்ட நோக்காம்பட்டில்ல. பட்டு இன்னும் ஒரு 1 இயருக்கு அப்புறம் இவரை வந்தால் வள்ளிய ஷோரூம் ஆகிட்டு ஒர்க் ஷாப் வந்து இன்னொரு இடத்துக்கு கலையும். அப்போ இவரை வந்தால் ஷோரூமில் நீங்கள் 2 மணி நேரம் கண்டு கழிக்கலாம். அத்தனை அந்த அளவுக்கு நம்மளுடைய எல்லா வெரைட்டிஸும் இவட இருக்கும்.
ഇൻഷാല്ല ഇൻഷാല്ല.
இது வந்து நான் 6 கொல்லம் ஆதியிலேயே உண்டாக்கின அடுப்பு. இது வந்து டபுள் அடுப்பு.
ആ ആ
இதுண்ட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் அதில் கண்டுக்கலாம்.
ആ
எப்படி இதில் பச்சனை உண்டாக்கணும், எப்படி சோறு கறி உண்டாக்கணும், A to Z இது பார்க்கலாம்.
ആ
இது மாதிரி ஒரு இது வந்து கின்னஸ் ரெக்கார்டுன்னே சொல்லலாம்.
ഉം
இது மாதிரி அடுப்பு இன்னும் யாரும் இது மாதிரி உண்டாக்கிட்டு இல்லை.
ഉം
அந்த அளவுக்கு சூப்பரான அடுப்பு.
ഉം
ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னால் இதில் லைட் எரியும், இதில் ஃபேன் இருக்குது.
ഉം ഉം
இங்கேருந்து ஸ்மோக் இல்லை, ஸ்மெல்லு எல்லாம் இழுத்துட்டு கலைஞ்சு அது பின்ன அடியில் வந்து ஃபயர் உண்டாக்கும்.
ഉം ഉം
ஃபயர் உண்டாக்கி இதே அடுப்பில் தோசையும் இருக்குது.
ഉം
சென்டரில் பச்சனை உண்டாக்கலாம், அவட குழம்பு உண்டாக்கலாம், 3 எண்ணெய் இதில் உண்டாக்கலாம்.
ഉം ഉം
இது வந்து டைவர்ஷன் மெத்தடு.
ഉം
அப்புறம் பண்ணும்போது அந்த அடுப்பு வரும், இப்புறம் பண்ணும்போது தோசைக்கல் வரும்.
ഉം ഉം
நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், நோக்கலாம் அண்ணங்கிட்ட.
ഉം. ഐറ്റങ്ങളൊക്കെ ഇവർ ആദ്യം കാലങ്ങളിൽ ഉണ്ടാക്കിയെന്നാട്ടാ ഈ നീലടുപ്പ്.
இது
ഇപ്പൊ ഇതൊന്നും അങ്ങനെ ഉണ്ടാക്കണില്ല.
வந்து அலுமினியத்தை வந்து உருக்கணும்.
ആ
ஃபர்னஸ் ஆயில், பழைய ஆயில், ஓல்டு ஆயில், பழைய ஆயிலை எடுத்து ஃபர்னஸ் அடுப்பில் உண்டாக்கி இது ஒரு வள்ளிய அடுப்பாக்கி அடுப்பில் அலுமினியம் எல்லாம் மெல்ட் பண்ணுறதுக்காக உள்ள அடுப்பு இது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான இதில் செஞ்சு அப்படியே வச்சுருக்கு. அது வந்து இரும்பு அடிக்கணும் கொல்லம்பற்ற,
ആ
இரும்பு அடிக்கணும் கொல்லம்பற்ற அடுப்பு. இது இந்த புறத்துக்கு இப்படி கலைஞ்சிட்டு உள்ளில் வந்து கடப்பாறை கொடுவா எல்லாம் இதை அடிக்கலாம். நீ வீடியோவும் டிஸ்கிரிப்ஷனில் அண்ணனுக்கு லிங்க்கு நான் உண்டாக்கி தரேன்.
അപ്പോൾ ഏട്ടൻ്റെ ഇത്രയും വലിയ കമ്പനിയെ കുറിച്ചാട്ടോ നമ്മൾ ഡീറ്റെയിൽ ആയിട്ട് വീഡിയോ ചെയ്തിട്ടുള്ളത്.
എന്തെങ്കിലും ആവശ്യങ്ങളോ കാര്യങ്ങളോ ഉള്ളവർക്ക് മൂപ്പരെ നമ്പർ കാര്യങ്ങൾ ഡീറ്റെയിൽ എല്ലാം ഞാൻ കൊടുക്കട്ടോ. മൂപ്പര് ഇവിടെ നിന്നിട്ട് ഉത്തരവാദിത്തത്തോട് കൂടിയിട്ടാണ് എല്ലാ കാര്യങ്ങളും ചെയ്യുന്നത് കേട്ടോ. മൂപ്പരെ വീടാണ് ഈ കാണുന്നത്. അതിൻ്റെ അടുത്താണ് വർക്ക്ഷോപ്പ് ഉള്ളത്. ഇനി ഭാവിയിൽ മൂപ്പര് ഇവിടെ വർക്ക്ഷോപ്പ് വേറൊരു സ്ഥലത്തേക്ക് മാറ്റിയിട്ട് ഇവിടെ മൊത്തം ഷോറൂമാക്കി ചെയ്യാനുള്ള പരിപാടിയാണ് കേട്ടോ. ഇത് റോഡ് സൈഡ് തന്നെയാണ് കേട്ടോ. നിങ്ങൾക്ക് ആർക്കെങ്കിലും ഇതിൻ്റെ ഡിസ്ട്രിബ്യൂഷന് കാര്യങ്ങളൊക്കെ വേണമെന്നുണ്ടെങ്കിൽ സാധനങ്ങളൊക്കെ മൂപ്പര് അവിടെ എത്തിച്ചേരും. പിന്നീട് നിങ്ങൾക്ക് അത് സെയിൽസിനനുസരിച്ച് ക്യാഷ് കൊടുത്താലും മതി. അങ്ങനത്തെ ഒക്കെ ഓപ്ഷൻ മൂപ്പര് സംസാരിച്ചിട്ടുണ്ട് കേട്ടോ. അപ്പോൾ കൂടുതലായിട്ട് അറിയാൻ മൂപ്പരുമായിട്ട് ബന്ധപ്പെടുക.